அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்று சிரியாவை பற்றி பேசிடலாம். கொஞ்சம் டீட்டெயிலாக பேசி கொஞ்சம் முடிச்சு வச்சிடலாம் அந்த விஷயத்தை. ஏன்னா பஷர் அல் அசாத் அவர்களே முடிச்சு வச்சுட்டார். ஆல்மோஸ்ட் அவர் அங்கேருந்து அப்படியே கிளம்பி போனார். பட் எங்கே லேண்ட் ஆனார் அப்படின்றது தான் ரொம்ப ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. 11 நாளில் சிரியா வந்து ஒட்டு மொத்தமாக வீழ்ந்துடுச்சு. ஸோ அதை பற்றின ஒரு முழுமையான தகவல், இனி என்ன நடக்கும், என்ன நடந்தது, அதை பற்ற ஒரு முழுமையான தொகுப்பு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ரொம்ப அவசரமான தகவல் அப்படின்னு தான் நினச்சேன் நானும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஒரு சின்ன ஷெடியூல் ஒன்று இருந்தது. ஸோ போயிட்டு வந்து பேசலாம்னு நினச்சேன். அப்படியே டைம் ஆகிடுச்சு. ஹோப் நீங்கள் பெரிய அளவுக்கு பார்த்துருப்பீங்க சிரியானுடைய வீழ்ச்சி. 11 நாள் HTS சிரியானுடைய ஆப்போசிஷன் பார்ட்டி துருக்கியினுடைய உதவியோடு ஃபஸ்ட்டு அலிப்போவை ட்ரை பண்ணுறாங்க. அலிப்போவை ட்ரை பண்ணதுக்கப்புறம் வந்து ஹோமாவுக்கு அப்புறம் ஹமாவுக்கு அப்புறம் நேராக நாங்கள் டமாஸ்கஸ் போகிறோன்னு சொன்னாங்க. ஆனால் போகிறதுக்குள்ளாரியே இங்கே கீழே இருக்கக்கூடிய தாராவில் இருக்கக்கூடிய மிலிட்டன்ஸ் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த கிளர்ச்சியாளர்கள் உள்ளே போய் ஹமாஸ் நெருங்கிட்டாங்க. அவங்களும் வந்து நேற்று இரவு சிரியானுடைய அஃபீஷியல் டிவி சேனல்லாம் இருக்குல்ல, அதில் வந்து சிரியா வீழ்ந்தது, முழுமையாக எங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி தட்டும்போது கீழே போய் அது விழுந்துருச்சு. அதை அப்புறம் பேசிக்கலாம். இது மாதிரி முழு என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ பஷர் அல் அசாத் அவர்கள் நேற்று இரவு அங்கிருந்து கிளம்புனார். கிளம்பி கரெக்டாக அந்த அலிப்போவுக்கு பக்கத்தில் போகும்போது அதுக்கப்புறம் விமானம் எங்கே போச்சுன்னு தெரியல, தொலைத்தொடர்பு துண்டிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, அது கீழே லட்டாக்கியாவும் இன்னொரு பகுதியும் பார்த்தோம் அப்படின்னா ட்ராட்டஸ் அப்படின்ற ஒரு பகுதி, அது இன்னும் ரஷ்யாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. சிரியாவில் ஒரு சின்ன பகுதி, நம்ம நிறைய தடவை அதை பற்றி பேசியிருக்கோம். நம்ம அந்த இராணுவ நிலைகள் அங்கே இருக்குது, அதனால் அங்கே போயிருக்கலாம். அங்கேருந்து அவர் மாஸ்கோ போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் ட்ரேஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல, எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. ஆனால் ஒரு சில ஊடகங்கள் இல்லை விமானம் விபத்துக்குள்ளாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் விபத்துக்குள்ளாக இருந்தால் என்ன தெரிஞ்சிருக்கும். நேராக அங்கே தான் இறங்கியிருக்காங்க. இப்போது நிலைமைக்கு சிரியாவில் அந்த ரஷ்யாவுடைய பேஸ் மட்டும்தான் இருக்குது. அது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ரஷ்யா வந்து நாங்கள் கூடிய விரைவில் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உலக வரலாற்றிலே முதல் முறையாக 11 நாளில் ஒரு பெரிய ஒரு நாடு வீழ்ச்சி விட்டுருக்கிறது, ஒட்டுமொத்தமாக வீழ்ச்சி விட்டுருக்கிறது. ஆரம்ப கட்டத்தில் பெருசாக எதிர்ப்பெல்லாம் வந்தது, துப்பாக்கி சண்டைலாம் நடந்ததுன்னு சொன்னோம். பார்த்தோன்னா ஒரிஜினலாக நம்ம என்ன அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னா, இங்கே சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவம் இருக்காங்கல்ல, அவங்க திருப்பி ஒரு ஷூட் கூட பண்ணல. அதாவது HTS opposition party, துருக்கியினுடைய பேக்டு ஃபோர்ஸஸ் சொல்லப்படுகிற இந்த குரூப் உள்ளே வரும்போது ஒரு சின்ன துப்பாக்கி சூடு நடக்கலை. ஒரே ஒரு இடத்துல என்ன நடந்தது அப்படின்னா, குர்தீஸுக்கும் இவங்களுக்கு எஸ்டிஎஸ்ஸுக்கும் சண்டை நடந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த குர்தீசன மக்களை அப்படியே நீங்கள் அந்த பக்கம் போய் சேர்ந்துடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் அனுப்பிச்சிட்டு, இந்த ஹெச்டிஎஸும் மேலே இருக்கக்கூடிய சிரியாவுடைய நேஷ்னல் ஆர்மின்னு சொல்லுவாங்க, அதாவது துருக்கியினுடைய பேக்டு ஃபோர்ஸ் அவங்க இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் இணைந்து அதுக்கப்புறம் கடகடன்னு வராங்க. இது முழுக்க முழுக்க துருக்கியினுடைய பிளான் தான். ஏன்னா இன்று சிரியாவில் கொண்டாட்டத்தை விட துருக்கியில் இருக்கக்கூடிய இஸ்தான்புல்ல மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம், பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன். இன்று துருக்கியினுடைய வெளியுறவு அமைச்சகத்திலிருந்து எல்லா சார்பாக வந்து தனது ட்வீட் பக்கத்தில் தெரிக்க விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கான வெற்றி கொண்டாட்டங்கள் இருக்காங்க அப்படின்னும் போது தெரியுது. ஆனால் பாருங்கள், தெள்ள தெளிவாக நம்ம நேற்று இரவு கூட அதை பற்றி பேசணும் Ravikumar Somu சேனலில் கூட. ஆனால் இவங்க எந்த நம்பிக்கையில் போயிட்டு துருக்கி கிட்ட பேச்சுவார்த்தைக்கு உட்காடுறோம், குறிப்பாக ஆப்போசிஷன் பார்ட்டி அமைதியாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு பேசுனாங்கன்னா எனக்கு இன்று வரை புரியாத புதிராக இருக்கிறது. சரி, எங்கே வீழ்ச்சி விட்டுறாங்க, எப்படி வீழ்ச்சி விட்டுறாங்க, எங்கே நெகட்டிவாக நடந்ததுன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாள் என்ன பண்ணாங்க, ரஷ்யாவும் இந்த அலிப்போ உள்ளே நுழையும் போது இட்லி போன்ற பகுதியெல்லாம் விமானத்தின் மூலிமா தாக்கல் நடத்தினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பாருங்கள் டோட்டலாக நிறுத்திக்கிட்டாங்க. அது சம்பவம் நம்பர் 1ன்னு எடுத்துக்கலாம். சம்பவம் நம்பர் 2 என்னென்னா, ஈரானுமே தனது ட்ரூப்பெல்லாம் அனுப்புகிறோன்னு ரொம்ப அப்படி ஈகராக அப்படி வீடியோலாம் பயங்கரமாக விட்டுருந்தாங்க. நம்ம ஆரம்பத்தில் கூட சொன்னோம், ஏதோ கம்பு ஒன்று இந்த ஜீப்பில் இப்படி சுற்றிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லை பகுதியெல்லாம் வந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்கன்னா அவங்களும் ஹோல்டு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹெஸ்புல்லா வந்து இப்போ நேற்று வந்து ஃபேக் நியூஸு கூட நான் கூட உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஹெஸ்புல்லா படைகளை உள்ளே அனுப்பிட்டுன்னு ஈரான் சொல்ல, ஏதோ உள்ள துப்பாக்கி சண்டை கேட்குது அப்படின்ற மாதிரி சொன்னேன். அது கூட கீழ் நோக்கி சொல்ல மேலே நோக்கி சுட்டுருக்காங்க. மேலே நோக்கி இந்த வண்டியில் சுமோவில் போகும்போதெல்லாம் மேலே நோக்கி சுட்டுட்டு போவாங்கல்ல டமா டுமான்னு, அப்படி சுட்டுட்டு போகும்போது ஒரு சவுண்டு தான் இல்லை இல்லை சண்டை நடக்குதுன்னு மாதிரி சொன்னாங்க. அதுவுமே ஃபேக் நியூஸு, சும்மா ஒரு மிரட்டலுக்காக வந்து சொல்லி வச்சுருக்காங்க. இந்த அதை போல் ஈராக்கினுடைய இராணுவமும் அனுப்புகிறன்ற மாதிரி சொன்னாங்க, அதுவுமே நிறுத்தி வச்சுட்டாங்க. ஸோ ஆரம்ப கட்டத்தில் என்ன மாதிரிலாம் பில்டப் விட்டுருந்தாங்கன்னா, அவங்க சும்மா ஆப்போசிஷன் பார்ட்டி அலிப்போ தான் வந்தாங்க. இந்த பக்கம் ரஷ்யா இருக்குது, ஈரான் இருக்குது, ஹெஸ்புல்லா இருக்காங்க, ஈராக்குன்ற இராணுவம் இருக்குது, எல்லாம் வந்தாங்கன்னா முடிச்சிடலான்றாங்க. ஆனால் இவங்க எல்லாம் வர்றது முக்கியம் கிடையாது, அங்கே களத்தில் நின்று போரிடுறாங்க பார்த்தியா சிரியாவுடைய இராணுவம். அவங்க ஒத்துழைப்பு இல்லாமல் நீ உலகத்தில் இருக்கிற மொத்த நாட்டு படைகளை அமைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே கள யதார்த்தம் என்ன தெரியுங்களா? அலிப்போவில் உள்ள நுழையும் போது எஸ்டிஎஸ்னுடைய பார்ட்டி உள்ள நுழையும் போதே அவங்க அப்படியே எதுவுமே சுடலை, அவங்க பாட்டு கண்ணை வச்சு திருப்பி வந்துட்டாங்க. சரி, ஆசாத் என்ன நினச்சிட்டாரு, ஓ அங்கே தான் சொல்ல போல, அடுத்த ஹோம்ஸ் பகுதி வந்தாங்களா அங்கே சுட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது அங்கேயும் என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே ஜீப்பில் அவங்க பாட்டு வராங்க, இவங்க பாட்டு அங்கே இருக்கிற அங்கே ஆயிட்டு அடுத்து இங்கே வந்துட்டாங்க. சரிப்பா அங்கே தான் சுடாமல் போயிட்டீங்க, அடுத்த முக்கிய நகரம் எங்கேயாவது சுடுங்கப்பா அப்படின்னு. அப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, சுற்றி இருக்கிறவங்க ஆதரவு அளிக்கிற நாடுகள்லாம் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, நம்ம ஆள் அனுப்புனா நம்ம ஆளையே போட்டு தள்ளிடுவாங்க. ஏன்னா அவங்க யாருமே விருப்பமே இல்லை. அவங்க சிரியாவுடைய ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு எதிராக போரிடுவதில் யாருக்குமே விருப்பமே கிடையாது. நம்ம ரெண்டு விஷயத்தை பார்த்துடலாம். இங்கே ஆப்கானிஸ்தானில் தாலிபன்கள் கட்டுப்பாட்டுக்கு வருதுன்னு தெரிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் உயிர் பிழைத்தால் போதும் என்று ஓடி பிழைப்பதற்காக அங்கங்கே விமானங்கள் ஏறினா எவ்வளோ காட்சிகள் நம்ம பார்த்தோம். ஆனால் அதே காட்சிகள் இங்கே நம்ம சிரியாவில் பார்க்க முடிஞ்சுதா அப்படின்னா பார்க்க முடியல. ஒட்டுமொத்த சிரியா தேசமும் கொண்டாடுகிறது, இந்த வெற்றியை கொண்டாடுகிறது, ஆசாத்தினுடைய வீழ்ச்சியை வந்து செலிப்ரேட் பண்ணுகிறாங்க. இந்த பயந்து விமானத்துக்குள்ளே ஏறுனது யார் அப்படின்னா அந்த ஆசாத் ரீஜியனில் ஆசாத்துக்குன்னு சொந்தமான நபர்கள். இவ்வளோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஆசாத் வந்து பிரசிடென்ட். அங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் வருகின்ற புதிய அரசாங்கம் அல் ஜுடானி அவர்களுடன் இணைந்து நாங்கள் செயல்பட தயாராக இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போய் பவர் அவர்கிட்ட முக்கிய சாவி ஒப்படைக்கிறதுக்கு தயாராக இருக்குன்னு வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டார். நேற்று விடிய விடிய காலையில் எந்திரிச்சு. அப்படின்னும் போது நம்மளுக்கு தெரியுது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தயாராக இருக்காங்க, இராணுவம் அவங்கள ஏற்று போரிட விரும்பலை அப்படின்னும் போதே அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை புரியுது. இதுக்கப்புறம் நீங்கள் என்னதான் பின்னாடி இருந்தாலும் அது ஈரான் ஓடி போய் சப்போர்ட் பண்ணுறேன், மற்ற நாடுகள் போய் சப்போர்ட் பண்ணுறேன், மொத்த படைகளே உள்ளே அனுப்புனா கூட உள்ளே அவங்க நாட்டு படைகள் சப்போர்ட் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க ஸ்ட்ராங்காக இருந்திருந்தாங்கன்னா, யார் ஆசாத்தினுடைய ரீஜனுடைய இராணுவ வீரர்கள் ஸ்ட்ராங்காக இருந்திருந்தாங்கன்னா இது ஒன்றுமே இல்லை. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அரசாங்கங்களே உள்குத்து வேலை பண்ணி அவரை முடிச்சிட்டாங்க கதையை. ஆசாத் அவர்களை வந்து முடிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறார். நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். நிறைய அவருக்கு எதிரான எதிர்கட்சிகள்லாம் அடக்கி ஒடுக்கி பெரிய அளவுக்கான இனப்படுகொலை எல்லாம் பண்ணும்போது அந்த குரூப்ஸ் கிளம்பி போயிட்டு இடிலிப்பில் இருக்காங்க. என்றைக்குனாலும் அவங்க வெர்ஜாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஹெஸ்புல்லானுடைய வீழ்ச்சியை, அதாவது நசரல்லா அவர்கள் வந்து கொல்லப்பட்ட போது அங்கே இடிலிப்பில் பெரிய செலிப்ரேஷனே போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்தது ஹெஸ்புல்லா. அவங்களோட வீழ்ச்சிக்கு அடுத்த உடனே அவங்க அடுத்தடுத்த ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. இதில் கொஞ்சம் மீதி இருக்கிற வீரர்கள் அவங்களாம் வந்து சிரியாவுக்குள்ளே கொஞ்சம் கிளம்பி அந்த பக்கம் போயிருக்கிறாங்க. மீதியான அரசாங்கத்தோட அரசாங்கத்தை வந்து உள்ளே இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஹெஸ்புல்லா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது முழுக்க முழுக்க பின்புலமாக இருக்கிறது அமெரிக்காவும் இஸ்ரேலும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வாயிலிருந்து, குறிப்பாக ஹெஸ்புல்லாவில் இருந்தோ இல்லை ஈரானில் இருந்தோ ஒரே ஒரு ஒற்றை வார்த்தை கூட இதுவரை துருக்கி தான் காரணம் என்று சொல்லவே இல்லை. ஆனால் அமெரிக்காவும் சிரியாவும் செகண்டரி கேஸ் தான். ஏன்னா இன்று வந்து இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவும் இஸ்ரேலும் செகண்டரி கேஸ் தான். ஆனால் இன்று இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த குவிண்டோ அப்படின்ற பகுதியில், அதாவது கோலன் ஹைட்ஸ் பக்கத்தில் ஒரு இராணுவத்தை அனுப்பி இன்னும் கொஞ்சம் நம்ம சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஏரியாலாம் நீ பிடிச்சி வச்சுருக்காங்க. அப்படின்னும் போது இஸ்ரேலும் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணால் கூட நாளைக்கு என்றைக்குனாலும் திரும்ப வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதை விட இதை யார் நினச்சிருந்தா தடுத்துருக்கலாம்.
அமெரிக்காவோ இஸ்ரேலே கிடையாது, துருக்கி மட்டும்தான். ஆனால் இவங்க துருக்கியை மட்டும் சொல்லவே மாட்டேன்றாங்க, முழுக்க முழுக்க அவங்கள நம்பிட்டு இருக்காங்க அப்படின்றது இன்னொரு உலகமாக இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பஷர் அல் அசாத் அவரோட தங்கியிருந்தாலே அவரோட மாளிகையெல்லாம் சூறையாடப்பட்டிருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் திருடப்படுகிறது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும் இல்லையா? உள்ளே போனாங்க, பெரிய அளவுக்கான கபலீகரம் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் பல புதுசாக அதிபராக பதவியேற்று போகிற அல் சுடானி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, யார் இந்த STSனுடைய தலைவர், எனக்கு யாருமே எதிரிகள் கிடையாது, முன்ன இருந்த நட்பு நாடுகள் எல்லாமே எனக்கு நட்பு நாடுகள் தான், ஒரே ஒரு கண்டிஷன் தான், யார் அப்படின்னா எனக்கு ஆசாத், ஈரான், ஹெஸ்புல்லா, இதை மூணை தவிர மீதி எல்லாருமே என்கிட்ட நட்பு நாடுகளாக பாராட்டலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதில் அவர் ரஷ்யாவும் லிஸ்ட்டில் சேர்த்திக்கல. ஆனால் ஈரானும் ஹெஸ்புல்லாவும் எனக்கு தேவையில்லை, மறுபடியும் நாங்கள் இஸ்ரேலுடன் நார்மல் ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்த விரும்புகிறோன்ட்டாங்க. இஸ்ரேலுடன் நார்மல் ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்துகிறோன்னு சொன்னாவே முடிஞ்சுது. ஈரானுடைய ஆல்மோஸ்ட்டு ஹெஸ்புல்லா IRGCனுடைய கமாண்டர்கள் அதிகமாக டமாஸ்கஸில் இருந்து பெரிய அளவுக்கு இங்கே ஜோர்டனில் இருந்து, ஜோர்டன் பாருங்க, லெபனானில் இருந்து உதவிகள் செய்து ஒரு பெரிய ஒரு செயின் லிங்கே இருக்கும். அந்த செயின் லிங்க் அறுபட்டு விட்டது. எங்க ஹெஸ்புல்லாவுக்கான தொலை தொடர்புகளை துண்டித்து விட்டது சிரியாவில் இருக்கக்கூடிய தற்போதைய வார். இந்த வார்னால இனி ஈரான் என்ன நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அமெரிக்கா வந்து நாங்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம்ன்றாங்க. என்று காலைல கூட ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு வசனத்தை விட்டுட்டார். அதாவது எங்களுக்கு பின்னாடி புடின் இருக்கிறாரு, ரஷ்யாக்கிறாங்கன்னு காப்பாற்றுவார்னு நினச்சாங்க. பட் அவங்களாலேயே காப்பாற்ற முடியல. ஏன்னா அவங்க உக்ரைனுடைய இழப்புகள் ரஷ்யாவுக்கு அதிகமாக இருக்குது. 6 லட்சத்துக்கு மேல் உள்ள மக்கள் இழந்திருக்கிறாங்க, அடிபட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இங்கே வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. ரஷ்யா நம்பர் 1 அப்படின்லாம் கிடையாது. ஸோ வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம், பேச்சுவார்த்தை மூலயமா தீர்வு காணலாம். உக்ரைனும் வீழ்ச்சி விட்டிருக்கிறது, உக்ரைனும் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. 4 லட்சத்துக்கு மேல உள்ள மக்களை இழந்திருக்கிறார்கள். இனி இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. இந்த உயிர் பலிகளை இழக்காமல் போருக்கான அமைதிக்கான சூழல் ஏற்படுத்துவதே சால சிறந்தது. புடின் அவர்கள் உணர்ந்திருப்பார் என்று நான் நம்புகிறேன் அப்படின்னு தனது ட்விட்டர் பேஜில் போட்டுட்டார். அப்படிங்கும்போது பார்க்கலாம், இது அடுத்த கட்ட நிகழ்வை நோக்கி போகிறது. அந்த ட்விட்டில் இன்னொரு விஷயத்தையும் போட்டாங்க. ஈரான் ரஷ்யானுடைய டாமினேஷன் வந்து குறைஞ்சிருச்சு, அதனால் உணர்ந்திருப்பாங்க, உங்கள் டாமினேஷன் முடிஞ்சது அப்படின்றாங்க. அதாவது இந்த சிரியாவுடைய வீழ்ச்சி உங்கள் டாமினேஷன் வந்து ஆல்மோஸ்ட்டு முடிஞ்சதுன்ட்டாங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய ஆர்மி கமாண்டர் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, நேற்று இரவோடு இரவாக இனி அடியேன் வந்து ஆசாத்துக்கான அடியேன் கிடையாது, புதிய அதிபர் அல் ஜுடானி அவர்கள் வாழ்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த பக்கம் ஒரே மாதிரியே அந்த பெல்ட்டியாக வந்து அப்படியே மாறிக்கிட்டாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இருக்கிற நிலைமைகள் அங்கே தான். அமெரிக்கா குறிப்பாக வெள்ளை மாளிகை நாங்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம், பெரிய அளவுக்கு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இனிதான் சம்பவமே. அதாவது STS வந்து எந்த எதிர்ப்புமே இல்லாமல் துருக்கியினுடைய பேக்கடு ஆதரவோடு வந்துட்டாங்க, எல்லாம் ஓகே. இந்த பக்கம் சிரியாவும் ஹெல்ப் பண்ணுறாங்க, ரைட்டு. ஆனால் இவங்களுக்கும் குர்தீஸுக்கும் ஆகுமானா ஏழாம் பொருத்தம், ஆகவே ஆகாது. இதுக்கப்புறம் இந்த உள்ள இருக்கிற நாடை பங்கு பிரிக்கிறது இருக்குது பார்த்தியா, அந்த பங்கு பிரிக்கிறது தான் பிரச்சனையே. இப்போ டயரசூரில் தாண்டி இன்னும் ஒரு 20-30 கிலோமீட்டர் வரைக்கும் நேற்று இரவே பஷர் அல் அசாத் வந்து ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருந்தார். யாருக்கு? எஸ்டிஎஃப்க்கு, அதாவது குர்திஸ் ரீஜன் மக்களுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்தாங்க. நான் முழு பகுதியை நாங்கள் வந்து வித்ட்ரா பண்ணுறோன்னு நேற்று நைட்டே வித்ட்ரா பண்ணாங்க. ஆனால் கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், அமெரிக்கா கிட்ட கேட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு நான் இடங்கள் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு கடைசி டைமில் நிறைய முயற்சிகள்லாம் மேற்கொண்டார். எந்த முயற்சியும் பலன் அளிக்கலை. அமெரிக்கா வந்து நேற்றே சொல்லிட்டாங்க, நாங்கள்லாம் இந்த கேம்லேயே இல்லை, இந்த விளையாட்டை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் நேற்று இரவே ஒரு ட்விட்டை போட்டார். ஆனால் அந்த குர்திஸ் ரீஜனில் எண்ணெயை மட்டும் திருடிட்டு போகிறீங்களே, அது மட்டும் உங்களுக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு போடலாம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நேற்று இரவே எஸ்டிஎஃப் வந்து துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸ் மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. துருக்கி என்னதான் பின்புலமாக இருந்து இந்த பக்கம் உதவிகள் செய்து முழு சிரியாவையும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்ததாக நினைக்கப்பட்டிருந்தாலும் அந்த இடத்துல அமெரிக்கா ஆதரவு பெற்ற எஸ்டிஎஃப் குர்தீசின மக்களுக்கு ஆதரவு கொடுத்து இங்கே தாக்கல் நடத்துகிறாங்கல்ல, அது ஓயுமா அப்படின்னா அது ஓயவே ஓயாது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். கள நிலவரமும் கள யதார்த்தம் என்பது ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் லெபனானுடைய யுத்தம் முழுமையாக இங்கே சிரியாவுடைய வாழ்க்கையே புரட்டி போட்டு விட்டது. இஸ்ரேல் லெபனானுடைய யுத்தம் என்பது, ஹெஸ்போல்லானுடைய வீழ்ச்சி என்பது இந்த பக்கம் ஒட்டுமொத்தமாக முடிஞ்சது. இதுக்கப்புறம் ஹெஸ்போல்லாவுக்கான ஆயுத ஏற்றுமதியை ஈரான் பண்ணவே முடியாது. நேற்று இரவு கூட ஒரு சம்பவம் நடந்தது. நேற்று இரவு என்ன சம்பவம் நடந்ததுன்னா, அங்கே சிரியாவில் இருக்கக்கூடிய ஏர்பேஸை அவசர அவசரமாக காலி பண்ணோம். அங்கே இருக்கக்கூடிய ஆயுதங்களை சரி கொண்டு போயிட்டு அங்கே லெபனானில் இறக்கிடலான்னு ரெண்டு போர் விமானத்தின் மூலிமா கிளம்புனது. அதை உடனே எங்கள் லெபனான் மேலே பறக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க, இந்த பக்கம் இஸ்ரேல் வந்து வார்னிங் கொடுக்குறாங்க, இதையும் மீறி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நாங்கள் சுட்டு தள்ளிடுவோம்னு சொன்ன உடனே அப்படியே யூட்டன் எடுத்து திரும்பி அவங்க தெஹ்ரானுக்கே போய் சேர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் பர்டிகுலராக விமானங்கள் வந்து சேர்றதோ இல்லை ரகசியமாக உள்ள ஊடுருவுறதோ எதுவுமே கஷ்டம். இந்த ஒரு யுத்தத்தினால், அதாவது துருக்கி செய்த உதவியினால், துருக்கி பின்புலமாக இருந்து பண்ணதுனால இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பலனாக அமைந்திருக்கிறது. இந்த எந்த அளவுக்கு இவங்க ஈரான் மீது கோபமாக இருக்காங்கன்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. மற்ற எந்த தூதரகத்தையும் இவங்க கை வைக்கவே இல்லை. ஆனால் ஈரானுடைய தூதரகத்தையும் ஐஆர்ஜிசியுடைய ஆஃபீஸ் இருக்குல்ல, இது இரண்டையும் துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு வேலையே இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வெளியிருந்தால் பார்க்க போகிறோம். அடுத்தது இப்போ ஈராக்கா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஈராக் சப்போஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தது வந்து ஈரானுக்குள்ளே போக போகுது. இனி ஈரான் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்க, என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ட்ரம்ப் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே மிடில் ஈஸ்டில் இந்த அளவுக்கு ஒரு பதற்ற சூழ்நிலை. இனி எங்கே ஒருங்கிணைந்து எல்லா இஸ்லாமிய நாடுகளும் சேர்ந்து காசாவை எதிர்ப்பு தெரிவிப்பது, லெபனானை எதிர்ப்பு தெரிவிப்பது, இனி ஒருங்கிணைந்து இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியை போட்டுக்கோங்க. அந்த கேள்விக்குறி என்பது வரும் காலங்களில் புரியும். ஏன்னா முடிச்சிட்டாங்க, இந்த கூட்டணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றுறாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்போ ஈரானுக்கு துருக்கி மேலே பயங்கர காண்டாக இருக்காங்க, வெளிப்படையாக சொல்ல முடியல, வெளிப்படையாக பேச முடியல, பேசிட்டாங்கன்னா நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமா அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம மற்ற Ravikumar சோமு சேனல் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம் மற்ற தகவல்களை. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.